வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க சரவணன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறது ஒரு உணர்ச்சி மிகுந்த விமான பயணக் கதை. ஒரு காலையில டெல்லி டு சென்னை விமானம். யாத்ரீகர்கள் எல்லாரும் சீட் எடுத்து அமர்ந்திருந்தனர். கேபின் முழுக்க சத்தம். அந்த நேரம் ஒரு வித்தியாசமான தோற்றம் கொண்ட நபர் உள்ளே வந்தார். வயசு சுமார் 50. முகத்தில் சோர்வு, பழைய பிளேசர் சட்டையின் பட்டன் கூட சரியா இல்லை. அவர் சீட்டெண் 17க்கு போய் அமர்ந்தார். அவரை பார்த்த சிலர் முகம் சுளித்து, இந்த மாதிரி ஒருத்தர் பிளைட் ஏறுவாரா என கேள்வி எழுப்பினர். அருகில் இருந்த ஒரு பெண்மணி கூட மூக்கை மூடி அமர்ந்து கொண்டார். ஏர் ஹோஸ்டஸ் பிரியா கூட சந்தேகம் பட்டு, சார், உங்க போர்டிங் பாஸ் காட்ட முடியுமா என்று கேட்டார். ஆனால் அந்த நபர் சிரித்துக்கொண்டே அமைதியாக கொடுத்தார். பக்கத்து பயணிகள், இந்த இடம் வேண்டாம், வேற சீட் கொடுங்க என்று கோரிக்கை விடுத்தனர். ஆனால் பிளைட் முழுக்க புக்காகி இருந்ததால் மாற்ற முடியவில்லை. அவர் எல்லாரின் பேச்சையும் கேட்காமல் ஜன்னல் வழியாக வானத்தை பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தார். அந்த நேரம் பக்கத்து சீட்டில் இருந்த ஒருவர், அட, நீங்க தான் விக்ரமா? நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட் என்று அடையாளம் கண்டார். அவர் பெயர் விஹான். பெரிய கம்பெனியின் CEO. நீங்க காலேஜ்ல டாப்பர், இப்ப பாருங்க உங்க நிலை. நானோ கோடிகள் சம்பாதிக்கிறேன் என்று பெருமையாக பேசினார். ஆனால் விக்ரம் அமைதியாக, இது ஒரு நீண்ட கதை விஹான், ஒரு நாள் சொல்கிறேன் என்று மட்டும் பதில் கொடுத்தார். சில நேரம் கழித்து பிளைட் டர்புலன்ஸ் ஆனது. விமானம் குலுங்க ஆரம்பித்தது. அந்த நேரம் பைலட்டுக்கு ஸ்ட்ரோக் வந்துவிட்டது. அவர் உணர்ச்சி இழந்து விழுந்தார். கோ பைலட் ரோஹித்தால் ஒருவரால் மட்டுமே கையாள முடியவில்லை. ஏர் ஹோஸ்டஸ் பிரியா பதற்றத்துடன், யாராவது பிளைட் ஓட்ட தெரிந்தவர்கள் இருக்கிறீர்களா என்று கேட்டார். எல்லாரும் பயந்து போய் இருக்கும்போது அந்த அமைதியான நபர் விக்ரம் தான் கை தூக்கினார். அவரை பார்த்து எல்லாரும் சந்தேகம். இவர் மாதிரி ஒருத்தரா பிளைட் ஓட்டுவது என்று கேள்வி எழுப்பினர். ஆனால் விக்ரம் சொன்னார், ஆம், நான் தான் பிளைட் ஓட்ட முடியும். 10 வருடம் ஆகிறது. ஆனாலும் முயற்சி பண்ணுவேன். கோ பைலட் ரோஹித், அவர் அனுபவம் உள்ளவர் என்றால் உடனே உள்ளே அனுப்புங்கள் என்று சொன்னார். விக்ரம் தன்னம்பிக்கையுடன் காக்பிட்டுக்குள் நுழைந்தார். அவர் ஹெட்செட் போட்டுக்கொண்டு, டெல்லி கண்ட்ரோல், நான் தான் கேப்டன் விக்ரம் மேஹ்ரா பேசுகிறேன் என்று சொன்னார். அந்த பெயரை கேட்டவுடன் ரோஹித் அதிர்ச்சியடைந்தார். ஏனெனில் 20 வருடங்களுக்கு முன்பு 312 பேரின் உயிரை காப்பாற்றிய புகழ்பெற்ற கேப்டன் விக்கி அவர்தான். ஆனால் 10 வருடங்களுக்கு முன்பு ஒரு தவறால் வேலை நிறுத்தப்பட்டார். வெளியில் புயல் இருந்தாலும் விக்ரம் அமைதியாக கையாண்டார். அவரது கைகள் நிபுணத்துவத்துடன் பிளைட்டை கண்ட்ரோல் பண்ணின. சில நிமிடங்களில் விமானம் எந்த ஆபத்தும் இல்லாமல் ரன்வே மீது மெதுவாக தரையிறங்கியது. அனைவரும் மூச்சுவிட்டு நிம்மதி அடைந்தனர். அந்த நிமிடத்தில் சில நிமிஷங்களுக்கு முன்பு அவரை பிச்சைக்காரன் என்று நினைத்தவர்கள் இப்போது எழுந்து நின்று கைத்தட்டல் அடித்து மரியாதை செலுத்தினர். விஹான் கூட அவமானப்பட்டு, விக்ரம், நீங்க எப்பவும் டாப்பர் தான், நான் தான் தோற்றுவிட்டேன் என்று சொன்னார். ஆனால் விக்ரம் சிரித்துக்கொண்டே, வெற்றி தோல்வி வேறு. நான் தான் என் தன்னம்பிக்கையை இழந்து விட்டேன். இப்போது அதை மீண்டும் கண்டுபிடித்துக் கொண்டேன் என்றார். நண்பர்களே, அந்த விமானத்தில் இருந்த ஒவ்வொருவரும் ஒரு பாடம் கற்றுக்கொண்டார்கள். உண்மையான மதிப்பு அது வெளிப்புற தோற்றத்தால் அல்ல, உள்ளுணர்ச்சி, திறமை, தன்னம்பிக்கையால் தான். இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். Until then, love you all. Take care. Bye. Jai Hind, Jai Bharat.